வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு சதவீதத்தில் ஏழாவது டைப் வந்தாச்சு. ரொம்ப பேசிக்கான கொஷின், ஆனால் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் இதை தான் தப்பாக பண்ணுவாங்க, ஏன்னா ரொம்ப சின்ன கேள்வி, ஆனால் அதில் தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க. நான் ரொம்ப சிம்பிளாக ஒரு பதினெட்டு கணக்கு தந்துருக்கேன். இந்த பதினெட்டு கணக்கு பார்த்துட்டா போதுங்க, இந்த மாதிரி பேசிக் கொஷின் எல்லாமே ஈஸியாக போட்டுற முடியும். சரிங்களா? பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ரெண்டு பை ஐந்து சதவீதம் என்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு டிவைட் பை அஞ்சு சதவிகிதம் என்பதுன்னு தான் இருக்குது. ஆனால் ஆப்ஷனில் பார்க்கும்போது அந்த சதவீதத்தை நீக்கியிருக்காங்க. ஸோ அப்போது சதவீதத்தை எப்படி நீக்கிறது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கரெக்டுங்களா? ஸோ அதை பார்த்துருவோம். அதாவது ஒரு எண் ஒரு எண் சதவீதத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். இப்போ எக்ஸ்ன்ற எண் சதவீதத்தில் இருக்கு. இந்த சதவீதத்தை நான் நீக்கணும். அப்படி நீக்கணும்னா என்ன ப்ரொசீஜர்னா, அந்த எண்ணுக்கு கீழே நூறை வச்சிடணுங்க. அந்த எண்ணுக்கு கீழே நூறை வச்சிடணும். அதாவது அந்த எண்ணில் நூறை வகுத்துடணும். ஓகேவா? ஸோ எண்ணுக்கு கீழே நூறை போட்டுட்டீங்கன்னா, இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிட்டீங்கன்னா அதுதான் சதவீதத்தை நீக்கிறதுக்கான மெத்தேடு. ஒரு என்ன சதவீதத்துலேருந்து நீக்கணும்னா நூறை வகுக்கணும், அவ்வளோதான் மேட்டர். புரியுதுங்களா? புரியுது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். ரெண்டு டிவைட் பை அஞ்சு சதவிகிதம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணும், சதவீதத்தை நீக்கணும். அப்போ ரெண்டு டிவைடட் பை அஞ்சு அப்படியே இருக்கட்டும். அதாவது இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு புரியறதுக்காக இப்படி எழுதுறேன், ஏன்னா நிறைய பேருக்கு இது புரியாது. அதாவது இங்கே பாருங்கள், எக்ஸு சதவீதம்னு இருக்குது. இந்த எக்ஸ் சதவீதத்தை நான் நீக்கணும்னா எக்ஸு இன்ட்டு ஒன்று வகுத்தல் நூறுன்னு எழுதலாமா? அதாவது இங்கே பாருங்க, எக்ஸ் டிவைடட் பை நூறுன்னு போடணும். இதை நான் என்ன பண்ணுறேன், இப்படி கூட எழுதலாம். எப்படி? எக்ஸு இன்ட்டு ஒன்று டிவைட் பை நூறு அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இப்போ இதுவும் இதுவும் ஒன்று தான், ஆனால் உங்களுக்கு புரியறதுக்காக நான் இப்படி எழுதுறேன். புரியுதுங்களா? அப்போ நான் இங்கே இடத்துல என்னென்னா, இங்கே பாருங்களேன், இது ஐஸ்ட்டு மறுபடியும் கூட சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு ஏன் அந்த இடத்துல அப்படி வருதுன்னு குழப்பம் இருக்கும். ரெண்டு டிவைடட் பை அஞ்சு சதவீதம்னு இருக்குது. இந்த சதவீதத்தை நான் நீக்கணும்னா நான் என்ன பண்ணணும், நூறால் வகுத்துடணும். அவ்வளோதான். இப்போ போட்டது புரியுதா பாருங்க, இன்ட்டு ஒன்று வகுத்தல் நூறு. ஓகேவா? அப்போ மேலே கத்த மேலே பெருக்கிங்க, கீழே கத்த கீழே பெருக்கிங்க. அப்போ ரெண்டு டிவைட் பை ஐநூறு, அவ்வளோதான் ஆன்சர். இதை சுருக்க முடியும். சுருக்குனா சுருங்க, சுருக்க முடியாதுன்னா விட்டுருங்க. ரெண்டில் பாதி ஒன்று, ஐநூறுல பாதி இரநூத்தம்பது. ஸோ இர ஒன்று பை இரநூத்தம்பது தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது அடுத்த கணக்கு. ஸோ ரொம்ப பேசிக் தான், கடற்கடை முடிச்சிடலாம். அடுத்தது இங்கே பாருங்களேன், இது வந்து செவன்த் நியூ புக்கில் இருக்குது. மூணு பை ஐந்து சதவிகிதம் சதவீதத்தை பின்னமாக எழுதுக. அதாவது என்னப்பா பின்னமாக எழுதணும்னா, ஆக்சுவல் ஆக்சுவலி இது பின்னத்தில் தான் இருக்குது. இந்த பின்னத்தை சதவீதத்தை நீக்கி எழுத சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ நான் சதவீதத்தை நீக்கணும்னா அந்த எண்ணை நூறால் வகுத்துடணும். அப்போ இன்ட்டு ஒன்று டிவைட் பை நூறுன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், மேலே மேலே பெருக்கலாம், கீழே கீழே பெருக்கலாம். அப்போ மூணு மேலே மூணாவோட ஒன்று பெருக்கினா மூணு தான். கீழே அஞ்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா நூறு பெருக்குனா ஐநூறு. மூணு டிவைட் பை ஐநூறு. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லை ஆன்சர் சுருக்க முடியாது. அப்போ பாருங்க, மூணு டிவைட் பை ஐநூறு, இவ்வளோதான். இப்போ பேசிக் புரியுதா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்களேன், செவன்த் நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, zero point zero seven percentage என்பது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இது ஆப்ஷனை வச்சு தான் இதோட என்ன மாதிரி மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் நம்ம பாருங்களேன், ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, ஏ டிவைட் பத்து, பியில் வந்து ஏ டிவைட் பை நூறு, சியில் வந்து ஏ டிவைட் பை ஆயிரம் ஆயிரம், டியில் வந்து ஏ டிவைட் பை பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், ரொம்ப ஈஸி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஏழு அப்படின்னு இருக்குது. இதை நான் முதல்ல முழு நம்பரா, அதாவது புள்ளி வச்ச நம்பர் இல்லாம மாற்றணும். புள்ளி வச்ச நம்பர் இல்லாம மாற்றணும். ஏன்? ஏன்னா இங்க ஆப்ஷன்ல பாருங்க, எல்லாமே தலை மேல ஏழுன்னு இருக்குது. எங்கேயும் ஜீரோ புள்ளி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம சதவீதத்தை நீக்க ட்ரை பண்ணலாம். ஆனால் எல்லா ஆப்ஷன்லையுமே தலை மேலே ஏழு ஏழு ஏழுன்னு இருக்கு. புரியுதா? அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த புள்ளி வச்ச நம்பரை நீக்கணும். ஓகேவா? அப்படி நீக்கணும்னா எப்படி சார்? அதாவது நான் இன்னும் பர்சன்டேஜ்லேயே தான் இருக்குது, ஜஸ்ட்டு புள்ளி வச்ச நம்பரை நீக்கி எழுத போகிறேன். ஓகேவா? புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. ஏ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. ஜீரோன்றது ஒரு டிஜிட், ஏழுன்றது ரெண்டாவது டிஜிட், ரெண்டு டிஜிட் இருக்கு. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? ரெண்டு டிஜிட் இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு டிஜிட்டா ரெண்டு ஜீரோ போட்டுங்க. கீழே ஜீரோ போட்டால் மதிப்பு இல்லைல்ல, அதனால ஒன்று வச்சுங்க, நூறு. இப்போ மேலே ஏழுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழை நான் என்னவா மாத்திட்டேன்னா புள்ளி நீக்கிட்டு பின்னமாக மாத்திட்டேன். அப்படி புள்ளியை நீக்கிட்டு பின்னமாக மாத்தோம்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோக்கள் கீழே போடணும், வேற ஒன்றும் கிடையாது. அப்போது புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ ஏழுன்னு ரெண்டு டிஜிட் இருக்கு, ரெண்டு ஜீரோ கீழே போட்டுட்டேன். ப்ளஸ் மேலே வந்து என்ன பண்ணிட்டேன், ஏழுன்னு ஆக்கிட்டேன். அப்போது ஏழு டிவைட் பை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேவா? இப்போ இன்னும் நான் பர்சன்டேஜே நீக்கலை, ஜஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், புள்ளி வச்ச நம்பரை பின்னமாக மாற்றிட்டேன். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஆப்ஷனால் மாற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ பர்சன்டேஜை நீக்கணும். பர்சன்டேஜ் நீக்கணும் என்ன பண்ண சொன்னேன்? இது அப்படியே பெருக்கல் போட்டு ஒன்று டிவைட் பை நூறுன்னு போட்டுருங்க, அவ்வளோதான். பர்சன்டேஜ் நீக்கணும்னா ஒன்று வகுத்தல் நூறு, சரிங்களா? நூறு வகுக்கணும், நான் அப்படி போட்டிருக்கேன். அப்போ மேலே மேலே பெருக்கிங்க, கீழே கீழே பெருக்கிங்க. அப்போ ஏழு டிவைட் பை இங்கே நூறையும் நூறையும் பெருக்குன்னா இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, நாலு ஜீரோ போடுங்க, முடிஞ்சிடுச்சு. ஸோ ஏழு வகுத்தல் பத்தாயிரம், அவ்வளோதான் ஆன்சர். அக்யூரேட்டாக வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. புரியுதா? தெளிவாக புரியுதா? ஏழு பை பத்தாயிரம், ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடே, புரியுதுங்களா? அடுத்தது அடுத்ததுங்க பாருங்க, எழுபத்தி ஆறாவது கேள்வி. ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் என்பது, இதுவும் நம்ம புக்கில் தான் இருக்கும், சரிங்களா? இப்போ நான் ஆப்ஷனை பார்க்குறேன், எல்லாமே பாருங்க, அஞ்சு டிவைட் பை பத்து, அஞ்சு டிவைட் பை நூறு, அஞ்சு டிவைட் பை ஆயிரம், அஞ்சு டிவைட் பை பத்தாயிரம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ புள்ளி வச்ச நம்பரை முதல்ல நீக்கி பின்னமாக மாற்றணும், அது ஃபர்ஸ்ட் ஒர்க்கு. அப்படின்னா என்ன பண்ணணும்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பார்க்கணும். அஞ்சுன்னு ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு. ஒரு டிஜிட் இருந்தால் ஒரு ஜீரோவை கீழே வச்சுக்கோங்க. ஜீரோவுக்கு மதிப்பு இல்லைல்ல, அதனால ஒன்று வச்சுக்கோங்க, பத்து அப்படின்னு ஆகிடும். இப்போ அந்த அஞ்சு அப்படியே எழுதிக்கலாம், அவ்வளோதாங்க. ஸோ அப்போது இது இங்கே பாருங்க, ஜீரோ புள்ளி அஞ்சை நான் எப்படி எழுதலாம்? அஞ்சு டிவைட் பை பத்து பர்சன்டேஜ்னு எழுதலாம். நான் பர்சன்டேஜ்லாம் நீக்கலை, ஜஸ்ட்டு புள்ளி வச்ச நம்பரை பின்னமாக மாற்றிட்டேன், தசம பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டேன். ஓகே, புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த பர்சன்டேஜை நீக்கணும். அப்போ அஞ்சு வகுத்தல் பத்து சதவீதம் இருக்குது. இந்த நான் பர்சன்டேஜை நீக்கணும்னா தாராளமாக ஒன்று வகுத்தல் நூறை பெருக்கணும், அவ்வளோதாங்க. கரெக்டாக கீழே ஒன்று வகுத்து, அதாவது நூறு வகுக்கணும், நான் இப்படி எழுதியிருக்கேன். ஓகேவா? இப்போ என்ன ஆகும்? அப்படியே மேலே மேலேயும் பெருக்கலாம், கீழே கீழேயும் பெருக்கலாம். அப்போ ஒன்றா கூட அஞ்சு பெருக்கினா அஞ்சு தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ இருக்குது. ஸோ நூறாக கூட பத்து பெருக்குனா மூணு ஜீரோ இருக்குது, மூணு ஜீரோ போட்டுருங்க, ஆயிரம். அப்போ அஞ்சு வகுத்தல் ஆயிரம், அதுதான் ஆன்சர். பாருங்க, தெளிவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்ததுங்க பாருங்க, செவன்த்து நியூ புக் பேக்கில் இருக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் தசமமாக மாற்றினால். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ போன கணக்கில் இங்க பாருங்க, இதுல ஜீரோ புள்ளி ஜீரோ ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா பின்னமா மாத்தி வச்சிருந்தாங்க. ஸோ நான் பின்னமா மாத்தி சதவீதத்தை நீக்கிட்டேன். ஓகேவா? ஆனா இந்த கணக்குல பாருங்களேன், இவங்க என்ன பண்ண சொல்றாங்க, தசம பின்னத்திலே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. ஸோ நம்ம இதை பின்னமா மாத்துற வேலை கிடையாது. என்னன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவிகிதம் இது அப்படியே புள்ளி வச்ச நம்பராகவே இருக்கட்டும்பா. நீங்க என்ன பண்ணுங்க, சதவீதத்தை நீக்கி எழுதுங்க அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், ஆப்ஷனை வச்சு தான் நம்ம முடிவே பண்ண முடியும். அந்த புள்ளி நீக்கணுமா இல்லை புள்ளி வச்சுக்கிட்டே போடணுமான்னு. ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ நான் என்ன பண்ணும், இந்த சதவீதத்தை நீக்கணும். நீக்கணும்னா நூறால் வகுத்தணும். கீழே நம்பர் இல்லை, அதனால டைரெக்டாக கீழே நூறு போட்டுக்கிட்டேன். மேபி போன கணக்கெல்லாம் இதெல்லாம் வந்து கீழே நம்பர் இருந்ததால் நான் என்ன பண்ணிட்டேன், பெருக்கல் போட்டு தனியாக ஒன்று பை நூறுன்னு போட்டேன். பட் இதில் அது இல்லை, அப்படியே போட்டுக்கிட்டேன். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி சுருக்கிறது அப்படின்னு கேட்டால் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ அங்கே பாருங்களேன், ஒரு ஜீரோ நான் can cancel பண்ணால் இந்த புள்ளி இங்கே இருக்குல்ல, இது இங்கே தாவிடும். ஸோ எப்படி வரும்னா உள்நோக்கி வரும், இப்படி போகும், புள்ளி நகரும். சரிங்களா? ஒவ்வொரு ஜீரோ கேன்சல் பண்ணும்போது. இப்போ நான் இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி வந்து இங்கே வந்துருங்க. சரிங்களா? புரியுதா? அப்போ ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு அவ்வளோதான் ஆன்சர். இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதா? எத்தனை ஜீரோ கேன்சல் பண்ணுறீங்களோ அத்தனை ஸ்தானம் உள்ள வரும். ஓகேவா? அத்தனை டிஜிட் உள்ள வரும். ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே செகண்ட் தான், ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, அது புக் பேக்கில் இருக்குது அதில் எல்லாமே. இங்கே பாருங்க, எழுபத்தி எட்டாவது கேள்வி. ஒரு கிரா கிராமத்தில் எழுபது புள்ளி ஐந்து சதவீத மக்கள் கல்வி அறிவை பெற்றனர் எனில் அதை தசம எண்ணாக மாற்றுக. இது செவன்த் புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்க, ஒரு கிராமத்தில் எழுபது புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் வந்து படிச்சவங்க, இதை வந்து தசமமாக மாத்துங்க, அதாவது பர்சன்டேஜை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ஷன் பார்க்கும்போது எல்லாமே புள்ளி வச்சு தான் இருக்குது, அதுதான் தசமம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம புள்ளி நீக்க தேவையில்லை, டைரெக்டாக பர்சன்டேஜ் நீக்கினாவே போதும். பர்சன்டேஜ் நீக்கினா டைரெக்டாக கீழே என்ன பண்ணிக்கலாம், நூறு வகுத்தெல்லாம். இப்போ இந்த பாருங்க, ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே இருக்குது இல்லை, அது உள்நோக்கி ஒரு ஸ்தானம் தள்ளும். அதாவது இப்படி எழுதலாம், ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு டிவைட் பை பத்து அப்படின்னு எழுதலாம். இப்போ இன்னொரு ஜீரோ நான் கேன்சல் பண்ணால் அந்த புள்ளி இங்கே நவுந்து வந்துடும். அப்படி வந்தா ஜீரோ புள்ளி ஏழு ஜீரோ அஞ்சு ஆன்சர். அவ்வளோதான், ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஜீரோ ஏ ஜீரோ புள்ளி ஏழு ஜீரோ அஞ்சு தான் ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. சிம்பிளான ஸ்டெப் தான். தெளிவாக புரியுதுங்களா? ரைட். அடுத்தது இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்களே போடுங்க. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி. ஒரு மட்டை பந்து ஆட்டக்காரர் எண்பத்தி ஆறு ஓட்டங்களை சேர்த்தார், அதை தசமமாக எழுதுக. அதாவது எண்பத்தி ஆறு பர்சன்டேஜை பர்சன்டேஜ் நீக்கி எழுதணும். எல்லாமே புள்ளி வச்சு நம்பராக இருக்குது. தாராளமாக என்ன பண்ணுங்க, எண்பத்தாறு டிவைட் பை நூறு போடுங்க. நான் சொன்ன மாதிரி புள்ளியை நவுத்துங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ எண்பத்தாறு, பி எட்டு புள்ளி ஆறு, சி ஜீரோ புள்ளி எட்டு ஆறு, டி எட்நூற்றி அறுபது போட்டிங்களா? அடுத்த கணக்கு. இப்போ அடுத்தது வந்து பாருங்களேன், எண்பதாவது கேள்வி. ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதத்தை தசமமாக மாற்றினால், இதுவும் பாருங்க ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கு, இது தசமமாக மாற்ற சொல்றாங்க. ஸோ தசமம்னா வேற ஒன்றும் இல்லை, சதவீதம் நீக்க சொல்றாங்க. கீழே பாருங்க ஆப்ஷன்ல சதவீதம் இல்லை. சதவீதம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஜீரோ அதாவது நூறை வகுத்தரலாம், அவ்வளோதான். இப்போ இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். இந்த பர்சன்டேஜ் நீக்கிட்டேன், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளிங்க வந்துடும். அப்போ ஜீரோ அஞ்சு இங்கே பாருங்க இப்படி எழுதணும் சரிங்களா? இந்த இங்கே வந்துருச்சு இல்லை, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு டிவைட் பை பத்துன்னு வரும். இன்னொரு ஜீரோ நாங்கள் கேன்சல் பண்ணால் புள்ளி இப்படி நவுந்துரும். அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சு, அவ்வளோதான். ஓகே, இப்போ பாருங்க தெளிவாக புரிஞ்சிச்சா? இங்கே பாருங்க ஆப்ஷன் சி தான் சரியான விடை, ரைட்டா? ஸோ இந்த பேசிக் தெரியுதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு ஹோம்ஒர்க் சம் தரேன். செவன்த் புக்கில் இருக்கும். ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம் ஆறு நாலு சதவீதம் எஸ் எஸ் ஆறு நாலு சதவீதத்தை தசமமாக மாற்றினால் அப்படின்னு கேட்டாங்க. ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ஆறு நாலு, பி வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு நாலு, சி வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஆறு நாலு, ஆப்ஷன் டி ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஆறு நாலு. போடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பருங்க. ஸோ அடுத்ததுங்க பாருங்க, ஏன் இப்படிலாம் நத்திட்டு இருக்கோம், இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஓகே. ஆறு ஆறு ஒன்று பை நாலு சதவிகிதம் சமமான பின்ன வடிவம் எழுதுக. ஸோ இது என்ன பண்றாங்க, சமமான பின்ன வடிவம்னா இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பின்னம்னா ஒரு முழு நம்பர் ஒரு பின்னம், இது ரெண்டும் சேர்ந்து இருந்தா இதுக்கு பேர் கலப்பின்னம்னு சொல்லுவாங்க. ஸோ இது கலப்பின்னத்தில் இருக்குது, இதை நீங்கள் பின்னமாக மாற்றணும். ஓகே, அது மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பர்சன்டேஜ் இல்லை, அப்போ பர்சன்டேஜும் நீங்கள் நீக்கணும், அவ்வளோதான். முதல்ல கலப்பின்னத்தை பின்னமாக மாற்றணும். அது எப்படி சார் மாற்றுறது அப்படின்னு கேட்டால் கீழே இருக்குது பார்த்தீங்களா நாலு, அது சைடில் இருக்கிற ஆறா கூட பெருகணுங்க, ஆறு பெருகணும். சரிங்களா? கீழே இருக்கிற நாலு சைடில் இருக்கிற ஆறா கூட பெருகணும். ஆறு நாங்க இருபத்தி நாலு அப்படின்னு வரும். இந்த இருபத்தி நாலு இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். இருபத்தி நாலோட ஒன்று கூட்டினா இருபத்தி அஞ்சு வகுத்தல் நாலு சதவிகிதம் அப்படின்னு ஆயிடும். அப்போ ஆறு ஒன்று பை நாலு நான் என்னவா மாத்திட்டேன், இருபத்தஞ்சு வகுத்தல் நாலு அப்படின்னு மாத்திட்டேன். இருபத்தஞ்சு வகுத்தல் நாலு சதவிகிதமா மாத்திட்டேன். இப்போ இந்த சதவீதத்தை நீக்கணும். சதவீதத்தை நீக்கணும்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒன்று வகுத்தல், அதாவது நூறை வகுத்துடணும். இங்கே ஆல்ரெடி கீழே இருக்கிறதால உங்களுக்கு குழம்புன்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், பெருக்கல் குறி போட்டு ஒன்று வகுத்தல் நூறுன்னு போட்டேன். ஓகே ஓகே. இப்போ பாருங்க, ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு நூறு. ஏன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது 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 நூறு இல்லையா? ரைட்டு. இப்போ மேலே கத்த மேலே பெருக்குங்க, கீழே கத்த கீழே பெருக்குங்க. ஓர் ஒன்று ஒன்றுன்னு வரும், கீழே நன்னாங்கு பதினாறுன்னு வரும். ஸோ அப்போ ஒன்று டிவைட் பை பதினாறு, அவ்வளோதாங்க.
புரியுதுங்களா? தெளிவாக வருது பாருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான சம். கிளியரா? ரைட்டுங்க. அடுத்தது இது செவன்த் புக்கில் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு கலப்பினை பார்த்தா இன்னொன்று பார்த்தா தானே தெளிவாக புரியும். அதனால இது இருந்திருக்கேன். இருபத்தி எட்டு ஒன்று டிவைட் பை மூணு சதவிகிதம் இதை பின்னமாக மாற்றணும். அப்போது நம்ம ஆப்ஷனை பார்க்கும்போது இது ஒரு கலப்பின்னம். ஏன்னா இருபத்தெட்டுன்றது முழு நம்பரு, ஒன்று பை மூணுன்றது ஒரு பின்னம். ஸோ முழு நம்பரும் பின்னமும் இருந்தால் அது கலப்பின்னம். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கீழே இருக்கிற மூணு சைடில் இருக்கிற இருபத்தி எட்டா கூட பெருகணுங்க. இருபத்தி எட்டா கூட நம்ம பெருக்குனா என்ன வரும்? இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருபத்தெட்டு மூணு முறை மனசுலேயே கூட்டிங்க. என்ன வரும்? இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டுனா எழுபத்தி நாலுன்னு வருமா? எழுபத்தி நாலு தானே வரும். எஸ், எழுபத்தி நாலு தான். இல்லை எழுபத்தி நாலு வரும், எண்பத்தி நாலு வராது. இருங்க நல்லா கூட்டிக்கலாம். எஸ், எண்பத்தி நாலு தான் வரும். ஒழுங்காக பெருக்கிங்க. எண்பத்தி நாலு. இந்த எண்பத்தி நாலோட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டுங்க. எண்பத்தி நாலோட ஒன்று கூட்டினா எண்பத்தஞ்சு வகுத்தல் மூணுன்னு வருங்க. ரைட்டு. இப்போ எண்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணு வந்துருதா? இப்போ எண்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணு சதவிகிதம் இருக்கு. சதவீதத்தை நீக்கணும்னா ஒன்று வகுத்தல் நூறுன்னு போட்டுக்கணும். அவ்வளோதான். ஸோ கீழே நம்பர் இருக்கிறதால நான் இப்படி போட்டுக்கிட்டேன். இப்போ அடிக்க முடிஞ்சா அடிச்சிடுங்க, அடிக்க முடியலனா பெருகிடுங்க, முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடிச்சிடலாம், அடிச்சு தான் ஈஸி. என்னன்னாங்க பாருங்க, அஞ்சாயிரம் பல் அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, இங்கே ஓரஞ்சு அஞ்சு மீதி மூணு இருக்குது. ஏன்னா எட்டில் அஞ்சு போனால் மீதி மூணு, பக்கத்தில் போட்டால் முப்பத்தஞ்சு நூறு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வரும். ஸோ அப்போ பதினேழு அடிக்க முடியாது, மேலே பதினேழு இருக்குது, அப்படியே வச்சுக்கலாம். பதினேழோட ஒன்று பெருக்குன்னா பதினேழு தான். கீழே வந்து ரெண்டு இருபது இருக்குது, ரெண்டு இல்லை இல்லை மூணு இருபது இருக்குது. ஓர் மூணு மூணு ஈரு மூணு ஆறு அறுபதுன்னு வரும். அப்போது பதினேழு வகுத்தல் அறுபதுன்னு வரும். கரெக்டாக கரெக்டாக புரியுதுங்களா? பதினேழு வகுத்தல் அறுபது, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான சம் தான். சரிங்களா? புரியலனா தயவு செஞ்சு கேளுங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்களேன், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பர்சன்டேஜில் இருந்துச்சு, பர்சன்டேஜை நீக்கணும். இப்போ பர்சன்டேஜ் சேர்க்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செவன்த் நியூ புக்கில் இருக்குது. எண்பத்தி நாலாவது கேள்வி. ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு கொடுக்கப்பட்டுள்ள தசம எண்ணை சதவீதமாக மாற்றுக. ஸோ போன கணக்கெல்லாம் சதவீதமாக இருந்துச்சு, நீக்கணும். இப்போ சதவீதம் சேர்க்கணும். சரி, சதவீதம் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ எக்ஸ்ன்னு ஒரு நம்பர் இருக்கு. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, எக்ஸ் அதாவது எக்ஸ்ன்றது சதவீதத்தில் இருந்துச்சுன்னா அந்த சதவீதத்தை நீக்கணும்னா நம்ம என்ன பண்ணிக்கணும்? அந்த எக்ஸுக்கு கீழே நூறை வகுத்துக்கணும். நூறை வகுத்தா சதவீதம் நீங்கிடும். ஓகேவா? அப்போ எக்ஸ்ன்னு இருக்குது, இதை நான் சதவிகிதமாக மாற்றணும். சரிங்களா? எக்ஸை சதவிகிதமாக மாற்றணும் அப்படின்னா நூறை பெருகிட்டா முடிஞ்சு போச்சுங்க. ஓகேவா? பெருகுனா நூறை பெருகுனா சதவீதமாக மாறும், நூறை வகுத்தா சதவீதம் நீங்கும், அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகுது இங்கே பாருங்க, இது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு இருக்குது. இதாக கூட நூறை பெருக்க போகிறோம். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தெளிவாக குறிப்பு எழுதி வச்சுங்க. இப்போ இங்கே இருங்களேன், நான் ஒரு கம்பாரிசன் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் கொஞ்சம் குழப்பிப்பீங்க. ஸோ நான் வந்து தெளிவாக ரெண்டுத்தையும் கம்பாரிசன் பண்ணி சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு இதை நான் நூறால் வகுக்கணும் அப்படின்னா, எப்பா இந்த கணக்கு இல்லை, போன கணக்கு தான், நான் ரெண்டுத்தையும் ஒப்பிடுறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த பெருக்கல்லையும் வகுத்தல்லையும் தான் இந்த ஜீரோவை மாற்றுறது தப்பு பண்ணிடுறாங்க, அதுக்காக. சரியா? ஸோ இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி என்ன ஆகுனா இப்படி வரும். அப்போ இங்கே புள்ளி வந்துடும். அப்போ எப்படி எழுதலாம்? ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சுன்னு எழுதலாம். புரியுதா? இப்போ கீழே பத்து இருக்கும். மறுபடியும் இந்த ஜீரோ நான் கேன்சல் பண்ணால் புள்ளி இப்படி நவரும். அப்படி நவுந்துச்சுன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 அஞ்சுன்னு வரும். ஓகேவா? அப்போது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு நான் கீழே நூறால் வகுத்தா எனக்கு இப்படி வரும். ஓகேவா? இப்போ இதே நூறை பெருக்கணும், ஏன்னா நம்ம சதவீதமாக மாற்றணும்ல, நல்லா புரிஞ்சுங்க. அப்போது நான் சதவீதமாக மாற்றணும்னா ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு இருக்குது. இதை நான் சதவீதமாக மாற்றணும்னா நூறை பெருக்குனா சதவீதமாக மாறிடும். இப்போ பாருங்க, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி முன்னோக்கி போகும், கீழே இருந்துச்சுன்னா பின்னோக்கி போகும். பெரு பெரு கீழே நூறு இருந்துச்சுன்னா கீழே ஜீரோ கேன்சல் பண்ணால் பின்னோக்கி வரும். ஓகேவா? மேலே ஜீரோ, அதாவது பெருக்கல்ல ஜீரோ கேன்சல் பண்ணால் முன்னோக்கி போகும். ஓகே, புரியுதா? அப்போ இந்த அகம் இப்படி வரும். அப்போ நம்ம ஜீரோ புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்துன்னு வரும். ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இப்படி நவுந்துரும். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ்னு வந்துடும். புள்ளி நீங்கிடுச்சுல்ல, நூறு பெருகிட்டுல வரக்கூடிய விடை பர்சன்டேஜ். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ், அவ்வளோதான். இந்த பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதா? அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசு செவன்த் நியூ புக் பேக்கில் இருக்குது. புக் பேக்கில் இருந்தால் கேட்பாங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சை சதவீதமாக மாற்றினால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சு இருக்கு. இதாக கூட நீங்கள் நூறை பெருக்கிட்டா சதவீதமாக மாறிடும். ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வரும், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வரும். அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு சதவிகிதம். அவ்வளோதாங்க, ஒரு செகண்ட் ஒர்க் தான். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதா? அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்களேன், ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு கொடுக்கப்பட்டுள்ள தசம எண்ணை சதவீதமாக மாற்றினா மாற்றவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே போடுறீங்களா? ஸோ சதவீதமாக மாற்றினா என்ன பண்ணணும்? நூறு பெருக்கணும். நூறு பெருக்கணும்னா புள்ளி எப்படி போகும்? அவ்வளோதான், போடுங்க. ஆப்ஷன் ஏ எண்பது சதவீதம், பி வந்து எண்பத்தஞ்சு சதவீதம், சி தொண்ணூறு சதவீதம், டி தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம். அவ்வளோதாங்க. வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது இங்கே பாருங்களேன். ஆஹா, சூப்பர். இன்னும் இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று இக்கும் ஒரு சதவீதத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஒரு சதவீதத்தால் கழிக்க சொல்றாங்க. அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நம்ம ஒரு ரெண்டு நம்பரை கணக்கு செய்ய போறோம்னா ரெண்டு நம்பரும் சேம் யூனிட்டா இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு நம்பரா இருக்கு, இது பர்சன்டேஜில் இருக்குது. அப்போ ரெண்டுமே பர்சன்டேஜில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே நம்பராக இருக்கணும். ஓகேவா? ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஒன்று சதவீதத்துக்கு இடையே உள்ள வித்தியாசம், இடையே உள்ள வித்தியாசம்னா கழிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிளியராக புரியுதா? ரைட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக மாற்றுங்க, இல்லை ஒரு பர்சன்டேஜ்னு இருக்கு பார்த்தீங்க, அதை நீக்குங்க. Your choice. நமக்கு பர்சன்டேஜை மாற்றவும் தெரியும், நீக்கவும் தெரியும், அப்படி தானே? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது பர்சன்டேஜில் இருக்கட்டும், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு இருக்குது, இதை நான் பர்சன்டேஜாக மாற்ற போகிறேன். ஸோ ஒரு என்ன நான் பர்சன்டேஜாக மாற்றேன்னா அதை கூட நூறு பெருக்கிட்டா பர்சன்டேஜாக மாறிடும். ஸோ இது புள்ளி இருக்கிறதால ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணால் புள்ளி இப்படி நவரும். அப்போ ஜீரோ புள்ளி ஒன்று இன்ட்டு பத்துன்னு வருமா? ஏன்னா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வரும். அப்போ ஒரு சதவீதம் மாறும். புரியுதா? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதமாக மாற்றினா ஒரு பர்சன்டேஜ்னு வரும். சரியா? கரெக்டா? கரெக்ட். ஆல்ரெடி இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க கொஷின்லேயே இன்னொன்று ஒரு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கழிக்க சொல்கிறாங்க. ஒன்றில் ஒன்றை கழிச்சா ஜீரோ, அவ்வளோதாங்க. ஏன்னா ஒன்றில் ஒரு சேம் பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜில் கழிச்சா ஜீரோ. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கரெக்டா? கரெக்டா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்து இங்கே பாருங்களேன், ஒன்று டிவைட் பை அஞ்சு சதவிகிதமாக எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது பின்னத்தில் இருக்கு. நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு எண்ணை நீங்கள் சதவீதமாக மாற்றணும்னா நூறை பெருகிடணும். பெருகிட்டேன். இங்கே ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வரும். ஸோ இருபது சதவீதம், அவ்வளோதாங்க. ஒரு செகண்ட். புரியுதா? ஒரு என்ன சதவீதமாக மாற்றினா நூறை பெருகிட்டாவே முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, செவன்த் நியூ புக்கில் இருக்குது. ஒரு கணக்கெடுப்பில் ஐந்து பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினால் அதை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்க, ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அதில் அஞ்சு பேர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எந்த சோப்பு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் ஐந்தில் ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனி சோப்பை விரும்பி சா விரும்பி சாப்பிட்றாங்களா இல்லை விரும்பி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அதை சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்க. முதல்ல ஐந்தில் ஒருவர், நான்கில் ஒருவர், ஐந்தில் மூவர் இப்படிலாம் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். ஐந்தில் அந்த இல் எங்க இருக்குதோ அதை கீழே எழுதுங்க. ஐந்தில் அஞ்சை கீழே வச்சுங்க. ஒருவர் அதை மேலே வச்சுங்க. அப்போ ஒன்று பை அஞ்சு, அவ்வளோதான். நான்கில் மூவர் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க. நான்கில் அப்போ நாலு கீழே வச்சுங்க. அந்த இல்லுன்னு வந்தாவே கீழே. மூவர் அப்படின்னா மேலே வச்சுங்க. அப்போ நாலு பை மூணு. அப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, ஐந்தில் ஒருவர்னா ஒன்று பை ஐந்து அப்படின்னு அர்த்தம். இதை நான் சதவீதமாக மாற்றணும், அதான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ டைரெக்டாக என்ன பண்ணலாம், இதோட நூறை பெருகிட்டாவே சதவீதமாக மாறிடும். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபது சதவீதம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரு செகண்ட் தான், டக்குன்னு போட்டாச்சு. புரியுதுங்களா? அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அஞ்சு இஷ்டு நாலு என்ற விகிதத்தை சதவிகித மதிப்பானது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ரேஷியோவில் ஏ is to B அப்படின்றத ஏ பை பின்னு எழுதிக்கலாம். கணக்குக்கு தகுந்த மாதிரி அந்த கணக்கில் பின்னம் இருந்தால் போ ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் பின்னமாக எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஏ is to BA A by பின்னு எழுதலாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து அஞ்சு is to நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ அஞ்சு பை நாலுன்னு எழுதலாம். முதல்ல இருக்கிற நம்பர் அஞ்சு மேலே இருக்கும், ரெண்டாவதாக இருக்கிற நம்பர் கீழே இருக்கும். ஸோ அஞ்சு பை நாலு இதை சதவீதமாக மாற்றணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு என்ன சதவீதமாக மாற்றினா தாராளமாக நூறால் பெருக்கலாம். பெருக்குங்க, இந்த நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சால் பெருக்குனா நாலு வாட்டி போட்டால் நூறு, அஞ்சு வாட்டி போட்டால் நூறாவது இருபத்தஞ்சு கூட்டினா நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, சிம்பிள். சரிங்களா? அடுத்த கணக்கு. அடுத்தது இது பாருங்க, இதுதான் செவன்த் நியூ புக்கில் இருக்குது. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருக்காங்க. பாருங்க, நான் எவ்வளோ இதெல்லாம் ஒரு கணக்கா அப்படின்னு கேட்டால் கூட இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் நடத்திட்டு இருக்கேன். அப்போ என்னன்னா ஏழு பை நாலு சதவிகிதமாக இருக்கா? சதவீதமா இல்லை, ஏழு பை நாலு சதவீதமாக மாற்றுகன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சதவீதமாக மாற்றேன்னு என்ன பண்ணோம், இதாக கூட நூறை பெருகிடணும், கரெக்டாக? அப்போது நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஏழு எவ்வளோ வந்து பாருங்க. அதாவது நாலு முறை போட்டால் நூறுங்க, மூணு முறை போட்டால் எழுபத்தஞ்சு, கரெக்டாக? நூற்றி எழுபத்தஞ்சு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஃபினிஷு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாடலை எப்படி கேட்டாலும் உங்களால் போட்டுற முடியும் அப்படின்னு நம்புகிறேன். புரியலன்னா எந்த இடத்துல புரியலன்னு கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.